வணக்கம் நண்பர், உங்கள் Chennai fishing brother triplex. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம சென்னையிலேருந்து அபவ் 40 கிலோமீட்டர்ஸ் மேலே இருக்கும். சரி, நம்ம குட்டீஸ் கூட சரி ஃபிஷிங் போகலான்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த இடத்துக்கு போனோம். இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஃபீல் தான் நம்மளுக்கு இருந்தது. ஏன்னா போக பார்த்திங்கன்னா அப்படி தான் இருந்தது அந்த ஏரியா. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இந்த இடம் எப்படி இருக்குன்னு. நம்ம கஷ்டப்பட்டு தான் பார்த்திங்கன்னா நம்ம மேலே ஏறி போனோம். ஏன்னா பார்த்திங்கன்னா போகும்போது பார்த்திங்கன்னா அப்படியே டேப்பராக போய் அப்படி மேடு மேலே ஏறி கீழே இறங்க வேண்டியதாக இருந்தது. பேலன்ஸ் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது நம்ம இந்த உள்ளே போகிறதுக்கு. நம்ம குட்டீஸ் கூட கூட வந்தாங்க, அவங்கள கூட்டு போகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம இறங்குறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இறங்கணும்.
வலை போட்டிருக்காங்க போலப்பா.
நானும் சுந்தர ப்ரோவும் கொண்டு வந்த வாட்டர் பாட்டில் செட்லேயும் சரி, ராட் செட்லேயும் சரி, மாவு கொத்து தான் போட்டிருந்தோம். நம்ம வந்த இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டு தான் கிடச்சிது.
இது கிட்ட அழுவாதுடா, எனக்கு பிடிக்காது இது.
இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ண போகிறவங்க நம்மளுக்கு மாட்டின மீன் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல சைஸ், பெரிய சைஸ் மீன் தான்.
அப்பா அதில் மாட்டாதுமா, அப்பா போட்டாலும் மாட்டாது, இரு. அது சும்மா அவன் இங்கே வந்தால் நொய் நொய் நொயின்னு வான்ட்டு அப்பா சீக்கிரமாக செட் பண்ணி கொடுத்தேன்.
கஷ்டப்பட்டு தான் நம்ம இந்த மீனை கரையேற்றிருக்கோம்.
மாட்டுற மாரினா அப்பா பிடிக்க மாட்டேனா, எதுக்கு அவங்களே கொடுத்துட்டு வரேன்? ம்,
நம்ம யூஸ் பண்ண செட்டிங் பார்த்திங்கன்னா வெறும் ஊக்கில் பார்த்திங்கன்னா பஞ்சு கோத்தும், அதுக்கப்புறம் ஸ்பைடர் செட்டு தான் நம்ம யூஸ் பண்ணியிருந்தோம்.
ஏன் அது கோரைங்களுக்கு ஓரமாக போய் அடிக்கும். சரி, அவன் சும்மா அடிச்சுக்கிட்டு இருப்பான், நம்ம அதுக்குள்ளே இங்கே வந்து இது பண்ணலாம்.
ஏன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா பஞ்சு கோத்து போட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குதா சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு செட்டில் பார்த்திங்கன்னா 3 வெறும் ஊக்கில் பார்த்திங்கன்னா பஞ்சு கொத்து தான் போட்டிருந்தோம்.
அப்படியே போட்டோம்.
நம்மளுக்கு இந்த பஞ்சு கொத்தை போட்ட இந்த செட்டில் தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரிசல்ட் நல்லா கிடச்சிது. இந்த ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பக்கத்துல தூண்டில் இங்கே போட்டால் மீன் மாட்டுதான்னு பார்க்கணும். சின்ன சின்ன மீன் பலம் அதில் இருக்கு.
ஒரு நிமிஷம் எடு எடு.
பத்தே வா வா, இங்கே வா பத்தே. வீட்டே இருக்கா? பத்தே சீக்கிரம் வா. வாடா. அண்ணா எதுக்கு? ஆ? அப்படி போயிடலாம். பத்தே சீக்கிரம் வா பத்தே. ஏங்கடா?
என்னப்பா வல்லாலா மீனா?
போய் எடு, போய் வீடியோ எடு போ. ஏய் நல்லா நீ பின்னாடி போய் ரெண்டு கையில வச்சிடுறா, ஒரு கையில வச்சு.
ஆ?
விஜய் நீ எங்க போய் உட்காந்து இருக்க நீ?
என்ன மீனா?
ம்.
என்ன மீனா?
தெரியலையா?
சரி.
பிரணேஷ் தலை வச்சு மறைக்கிற.
பிரணேஷ் இப்படி வா, இப்படி வா, அப்படி போடா, முன்னாடி போடா.
சரி சரி சரி, எங்க பார்க்கலாம்.
டேய் ரெண்டு கையில இப்படி வச்சு ஏறா.
ஏய் பெரிய மீன், பெரிய மீன், பெரிய மீன்.
ஏகே இங்க வா நீ.
பா பா, இங்க பா.
இரா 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 இரா, அவசரப்படாத. இரா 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 இரா. இப்போ வலை எடுத்துனு ஓடு ஓடு, இப்போ வலை எடுத்துனு ஓடு. இரா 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 இரா.
என்னப்பா பாப்பா.
இந்தாடா இந்தாடா வலை இந்தாடா.
என்னப்பா? அத்தை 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 கூடப்பா. போய் வாடி லோகு. பாப்பா
ஒரு ஃபோட்டோ எடு.
எத்தனை? இதுவும் பாருங்க.
வீடியோ.
ஓகே லாக மாட்டிக்கிறேன்.
ஏய் இந்த எடுத்து அங்கே போய் ஃபோட்டோ எடு.
அடியில் புடி புடி. ம். தூக்குடா தூக்குடா.
கட் பண்ணி.
சரி, ஒரு
ஆ ஆ, வா.
இருக்கு இருக்கு, வா வா வா, வா. கிட்ட வந்துச்சு, கிட்ட வந்துச்சு.
அப்படியே இப்படியே.
வலை வலை. இப்படி வாடா யாரு?
மீனா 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 அப்பா மீனா.
எல்லா ரைட்டும் ஓட்டுருக்கு.
ஏ, வந்து பார்த்தேன் இப்போ. சத்தமும் கேட்கல, ஒன்றும் கேட்கல.
எல்லா பிள்ளை போயிடுச்சா? வைக்கிது.
லைட்டாக விடு, லைட்டாக விடு. வை வை.
அது அங்கே இருக்கு, அங்கே இங்கே மாட்டு வருதுப்பா.
செடியில் மாட்டிட்டு இருக்கு.
அங்கே போர் இருக்குது பாருங்க. ஆ, இது வந்துச்சு. அதுதான் அதுதான்.
இல்லை, அப்படியே ஒரு சைடு டயர்டாயிடுச்சு. அப்படியே இந்த பக்கம் வா. செடிக்கா போகுது இல்லையா?
ஒத்திஷ்பா இருக்குடா.
தண்ணியில் லைட்டாக கால் வச்சு ஏற்றா.
இந்தா.
டி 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 போங்கடா.
இழு இழுமா பிரணேஷ்மா மேலே இழு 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 இழுத்து போடு என்ன.
இல்லை ஃபோட்டோ எடு, வீடியோ எடு, ஃபோட்டோ எடு.
பா கையில கொடு.
அப்புறம் போய்
இது நிறைய இருந்தது. ம்
இந்தா கை கை
ம்
அவ்வளோதான். இப்போ தான் வந்து பார்த்துட்டு, ஆனால் பார்த்துட்டு போய் தான் ரெண்டு ஸ்டிக்கர் வச்சிட்டேன். இப்படி பார்த்தா
செல்லு வை வரும் காமிங்க. ஆஃப் பண்ணிட்டியா?
வீடியோ ஆன்ல இருக்குப்பா.
இதுக்கு மேலே வீடியோ எடுக்கும்போது சாட்சி எடுண்ணா.
வெயில்ல தெரியல தானே? பட்டே பின்னாடி லைட் எரியுதுப்பா.
ஏய் போடு இதை போடு. ஏய் அப்படியே உள்ளே விடு, அப்படியே விட்றா உள்ள. அது
அதுதான்.
பா மாத்தி டாய்.
இல்லையா?
ஆ இல்லையா? டைட்டாக தானே இருக்கு. டேய் பத்து சாப்பிட்றியாடா?
விடு விடு விடு.
கீழே வந்து கை கழுவா. ஃபைட்டாக
அதான் ஸ்டைல்.
இது நீ எப்படி வீடியோ எடுக்கிறேன்னு தெரில எனக்கு.
இது காட்டா.
இப்படி
ஏறி சுற்றுங்க
ஆ
சுற்று பாஸ்ட்டாக சுற்று
சீக்கிரம் வா பத்தே.
சுற்று பாஸ்ட்டாக பொறுமையா பொறுமையா பொறுமையா.
இந்த
இரு விடு
கிட்ட போ, அப்படி கிட்ட போ. ரெண்டு கையில் போடுறா.
போ, வலையத்தணும் போ.
என்னப்பா? இந்தா.
தூக்க, ஸ்டிக்கு தூக்க.
இந்தா. இந்தா. இந்தா.
பார்த்தீங்கன்னா new fishing video, fishing related all video போட்டுட்ருக்கோம்.
வீடியோ எடுத்தால் பட்டையாக வச்சு தான் எடுக்கணும்.
நம்ம சேனலை பார்த்துட்ருக்க வியூவர்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படியே ஃபோட்டோவும் எடு.
அடுத்த ஒரு தரமான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.